Mercury channel நேயர்களுக்கு என் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு ஒரு 7 இயர்ஸ் ஒரு லவ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அண்ட் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லவ் மட்டும் இல்லை, அது ஃபுல்லாகவே ஸ்ட்ரகிளாக தான் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் போக போக அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே வந்து ஒரு ஐஸ்கிரீம் பார்லர்ல தான் நடந்துச்சு. அவங்க ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் கன்வின்ஸே ஆனாங்க.
என்னங்க 7 நாள் ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டு போனாங்க நீங்க?
வாங்கி கொடுத்தாங்க சார் ஐஸ்கிரீமு. அவருக்கு வந்து பதட்டத்துல அது சாப்பிட முடியல, கீழே போட்டுட்டார் சார். இதையே இப்படி வேஸ்ட் ஆக்குறேனே, இவன்லாம் எப்படிலாம் வேஸ்ட் ஆக்குவான்.
இதெல்லாம் ஒரு காரணமாமா?
உங்க லவ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
லவ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சா?
நான் தான் ஃபர்ஸ்ட் அவங்கள பார்த்தேன்.
ஓகே, எங்க பார்த்தீங்க? எங்க மீட் பண்ணீங்க?
காலேஜ் தான், ஒன்றா காலேஜ்.
காலேஜ்.
ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் இயர் தான்.
ஓகே
அவர் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், நான் பயோடெக் ஸ்டூடெண்ட்டு.
ஓகே.
ஸோ ரெண்டு பேருமே ஒரு நார்மலான ஆவரேஜான ஒரு கவர்மெண்ட் காலேஜ், பக்கத்து பக்கத்து கிளாஸ் ரூம் தான். நான் அவரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவே இல்லை. அவர் என்ன வந்த உடனே என்னை பார்த்துட்டாரு. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இந்த பொண்ணுகிட்ட ஒரு இன்ட்ரோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்ல சொன்னாரு. அப்பதான் நான் அவரை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்லாம் கிடையாது. எடுத்த உடனே க்ரஷ் கிட்ட எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி தான், நீ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நீங்க ஆரம்பிச்சீங்க அவரு.
அவரு
இல்லை நான் அதான் நான் தானே ஆரம்பித்தேன்.
ஓகே, உங்களுக்கு என்ன பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் சைட் லவ் அந்த மாதிரியா?
ஆமாம், பார்த்தோன்னே அவங்கள வந்து காலேஜ் கேன்டீன் கிட்ட பார்த்தேன் நான் ஃபஸ்ட் டைம். பார்த்த உடனே இவங்க யார் என்னன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஒரு வாட்டி போய் பேசினேன். பேசும்போதே தெரிஞ்சுது, ஓகே இவங்களுக்கு நம்ம மேலே ஏதோ ஒன்று இருக்குது வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பேச பேச தான் தெரிஞ்சுது. அப்புறம் அவங்களே நம்பர் கொடுத்தாங்க என்கிட்ட.
ஓகே. என்ன நம்பர்ல ஷேர் பண்ணிருக்கீங்க?
ஆக்சுவலி அவர் நம்பர் கேட்டாரு. யாருக்குமே காலேஜ்ல நம்பர் கொடுக்கல. அவர்கிட்ட மட்டும்தான் த்ரூ 3 இயர்ஸ் அவர்கிட்ட மட்டும்தான் என்னோட நம்பர் இருந்துச்சே.
ஓகே, நீங்களா ஷேர் பண்ணீங்க?
ஷேர் பண்ண
எப்படி ஷேர் பண்ணீங்க? உங்களுக்கும் அப்ப ஏதோ இருந்திருக்கு.
பிடிக்கும், பட் லவ் அளவுல பிடிக்கும், Crush மாதிரி.
Okay okay, crush. ஓகே. ஆ
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மெசேஜ் பண்ணி, அப்பெல்லாம் நாங்க லவ் பண்ணும்போது ஆண்ட்ராய்ட்லாம் கிடையாது, கீபேட் ஃபோன் தான், ஒன்லி மெசேஜ் தான்.
ஓகே. ஆ
மெசேஜ் தீர்ந்தா கூட இன்னொரு சிம் போட்டு இன்னொரு மெசேஜ், ஒரு 100 மெசேஜ், 100 தான் லிமிட்டே. அப்போ 100 முடிஞ்சா உடனே பேக் போட்டு இன்னொரு 100 பேசிடுவோம்.
ஆமா ஆமா. ஓகே.
அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. லவ் பண்ணி ஒரு 7 டேஸ் ஆச்சு. உடனே எங்க அம்மா வந்து கரெக்டா என்ன இது தனியா போனை பார்த்து சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு அப்படியே கொஞ்சம் நோட்டை விட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்னம்மா ஏன் இந்த மாதிரி போன்லாம் பாக்குற, நீ அப்படிலாம் பார்க்க மாட்டேன். அம்மா எப்படின்னா லவ்னு சொன்னாலே தப்பு.
உங்களுக்கு ஏன் அவர் மேல லவ் வந்துச்சு?
அழகாக இருந்தால் அளவு வரதான் செய்யும்.
அழகா இருந்தா வரதா செய்யுது.
இல்லை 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 நான் வந்து கண்டினியூஸாக வந்து எப்படி இப்போ ஒரு இடத்துக்கு படிக்க போனால் படிக்கணும் அது மாதிரி சொல்லுவாங்க.
இல்ல அவரு என்ன மாதிரி டைப்
நான் போனது அவங்கள பார்க்க தான் போனேன்.
ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு
ஆ
அதை ட்ரை பண்ணிகிட்டே இருந்ததுனால.
கண்டினியூஸா. இவர் மட்டும் தான் சீரியஸா ட்ரை பண்ணாரு, மத்தவங்க எல்லாம் சும்மா ட்ரை பண்ண மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
இவர் தான் சீரியஸா ட்ரை பண்ணாரு.
ஓ
இன்னொரு வந்து தெரிஞ்சிச்சு, எனக்கும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அப்ப இம்மேச்சூடு தானே, பட் க்ரஷ்ல தான் நாங்க வந்து எஸ் சொல்லிட்டோம். அப்ப வந்து அது ஒரு லவ்வா ஒரு மெச்சூர்டாவே இல்ல.
ஓகே.
லவ் பண்றேன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த 7 இயர்ஸ்ல தான் அது மெச்சூர்டே ஆச்சு. அப்ப அது க்ரஷ் தான், எனக்கு தெரிஞ்சு அது க்ரஷ் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அம்மாக்கு மெசேஜ்ல
ப்ரொபோஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மெசேஜ்ல ப்ரொபோஸ் பண்ணீங்க அவரு?
தான் அவரு தான் ப்ரொபோஸ் பண்ணாரு.
ஓகே. ஆ
அப்போ வந்து த்ரிஷா இல்லைன்னா நயன்தாராவா அந்த மூவி வந்திருந்ததுல உடனே வந்து லவ் பண்றேன்னு சொன்னாரு.
ஓகே
நான் வந்து ஓகே சொல்லுனேன். ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, நீ இல்லைன்னா இன்னொரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மெசேஜ் பண்ணாரு. இல்ல இல்ல எனக்கே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மெசேஜ் பண்ணேன்.
okay okay.
அப்படியே கொஞ்சம் ஒரு அதான் அது சொல்லி ஓகே அக்செப்ட் பண்ணி ஒரு 1 வீக் தான் ஆச்சு.
ஓகே.
1 வீக்லேயே அம்மா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூப்பிட்டுட்டு வந்தோடனே ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே ஒரு பார்லர்ல நடந்துச்சு, ஐஸ்கிரீம் பார்லர்ல.
ஆ,
அவர் வந்தாரு. அவர் வரும்போதே
அந்த ஐஸ்கிரீம் பார்லர் வந்து இல்லை ஐஸ்கிரீம் பார்லர் அன்னைக்கு எனக்கு பர்த்டே.
அவர் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்ககிட்ட கேளு.
அன்னைக்கு பர்த்டே காலையிலேருந்து என்ன பசங்க வந்து என்னை வந்து இங்கே கூட்டு போ அங்கே கூட்டு போ அப்போல்லாம் ரொம்ப
ஓகே. ஆ, ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடா ஒரு பர்த்டே அன்னைக்கு மீட் பண்ணிருக்காங்களா?
இல்லை பர்த்டே அன்னைக்கு பார்க்கணுன்றாங்க.
ஓகே. ஆ ஆ.
பர்த்டே அன்னைக்கு பார்க்கணும். அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, பர்த்டே அன்னைக்கு நல்லா ட்ரீட் பண்ணுவார் போல இது, இவர் அந்த டைம் தான் நம்ம பார்க்க நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அன்னைக்கு எனக்கு பர்த்டே, நானும் சரி பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே.
முடிவு பண்ணிட்டு சரி போய் பார்க்கலாம், ஒரு ஈவினிங் டைம் போய் ஃபர்ஸ்ட்டு பார்த்தோன்னே ஆல்ரெடி அவங்கள பார்த்தாலும் எனக்கு பயம். இப்போ இருக்கிற மாதிரி இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிட்டாங்க.
அது முன்னாடி பாத்திருக்கீங்களா அவங்கள காலேஜ்?
பார்த்துருக்கேன். அதான் நான் சொல்கிறேன், 3 பேர் ஒரே வண்டியில் வருவாங்க. இவங்க ஒரு எக்ஸல்ல வந்து இவங்க ஃப்ரண்ட்ல உட்காந்துருப்பாங்க, அவங்க அம்மா ஓட்டுவாங்க, அதுக்கு பின்னாடி 2 பேரும் உட்கார வச்சுட்டு வருவாங்க எக்ஸல்ல.
ஓ, ஓகே.
அம்மா வந்து கொஞ்சம் சாஃப்ட், பார்த்தாலே கொஞ்சம் ரக்கடா இருப்பாங்க போல அப்படின்னு நமக்கே ஃபீல் ஆகுற டைப் தான். ஸ்கூல் டைம்ல இருந்து எந்த பசங்களும் என்கிட்ட பேசாதது காரணமே தான்.
ஓ,
அவங்க பொண்ணு இவங்க மாலாக்கா பொண்ணு மாலாக்கா பொண்ணு அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் பார்க்கவே கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் தான் அவங்க.
ஓகே. ஆ,
அவங்கள பார்த்தாலே இவருக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கும்.
இல்லைப்பா, நான் ஃபர்ஸ்ட் லவ் சொல்லி ஒரு 2 வீக்ஸ்ல நான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேன்.
பயத்துல.
ஆமா, அவங்க அம்மா பார்த்தாலே என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க.
ஓகே. ஆ,
நான் போயிட்டு இது மாதிரி அவங்க அம்மா வந்துருன்னு சொன்னாலே என் கூட இருக்கிறவங்க எஞ்சி ஓடுறாங்க. எனக்கு சண்டைலாம் சமம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. அந்த அளவுக்கு பயப்படுவாங்க.
Okay okay. ஆ.
அவங்க பேசுறது அப்படிதான் பேசுவாங்க. நான் இப்போ அந்த ஐஸ்கிரீம் பார்லர் போனேன்ல, அப்பயும் எல்லா என் ஃப்ரெண்ட்ஸும் என் கூட தான் இருந்தாங்க.
ம் ம்
நான் மட்டும் தான் போனேன்.
ம்.
எல்லாம் எட்ட இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க, என்னதான் நடக்குது, போனா இன்னைக்கு சண்டை இருக்கு போல இருக்கு அப்படி. நானா ஒண்ணுமே பண்ணல. போனேன், ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க, என்ன சாப்பிட சொன்னாங்க.
ஓகே
அவங்கள பார்க்கும்போது பயமா இருக்கு, எப்படி நம்ம அந்த இடத்துல சாப்பிட்றது. அதனால அப்படியே கையில வச்சிருந்தா ஃபுல்லா மெல்ட் ஆயிடுச்சு.
ஓகே. ஆ.
மெல்ட் ஆனா அப்படி திரும்பினாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்படி போட்டேன், டஸ்ட்பின்ல போட்டேன், பார்த்துட்டாங்க. அப்போ ஆரம்பிச்ச சண்டை. அதுல இருந்து அந்த 7 8 சண்டை தான் சண்டை தான் போட்டுருந்தோம் ரெண்டு பேரும்.
என்ன பேசுனாங்க அந்த ஐஸ்கிரீம் பார்லர்ல கூப்பிட்டு போய்?
ஒன்றும் பேசல. நீங்க அவங்க ஆனா நான் எதிர்பார்த்ததே வேற, அவங்க கொடுத்தது வேற.
ம்.
நம்ம என்ன ஜாதி என்ன மதம் கேட்பாங்க, அப்புறம் நீ என்ன பண்றீங்க, எதுவுமே அவங்க கேட்கல.
ஓகே. ஆ ஆ ஆ. ம்.
போனோம், பேசினாங்க, என்னப்பா என் பொண்ணு லவ் பண்றியா, பொண்ணு வச்சு நல்லா பாத்துக்குவியா, அவ்வளோதான் கேட்டாங்க.
ஓ. ஆ.
அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீம் கீழே போட்டு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட பேசல.
அது
ஆனா இப்போ வரைக்குமே அவங்க நீ என்ன ஜாதி என்ன மதம் அதெல்லாம் கேட்க முடியாது.
அப்போ உங்கள்ட்ட எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கல? ஐஸ்கிரீம் கீழே போட்டதுக்குலாம் எதுவும் ரியாக்ட் பண்ண, வீட்டுக்கு போய் இருக்கே அப்படின்னு.
எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. வீட்டுக்கு போய்
என்கிட்ட தான் வந்து ரியாக்ட் பண்ணாங்க. பாரு ஒரு ஐஸ்கிரீம் கூட வீணாக்குறா, இவனுக்கு ஒரு பணத்தோட வேல்யூ தெரியல, இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு பாரு. அவரு ரொம்ப அப்ப சின்ன பையன் மாதிரி இருப்பாரு, நானும் சின்ன பொண்ணு, அவங்களுக்கு என்ன சொல்லி அவாய்ட் பண்றது தெரியல.
ஓகே. காலேஜ்.
பாரு ஒரு பட்டன் கூட ஒரு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இந்த மாதிரி அவுட்லுக்ல வரல, ஒரு 3 பட்டன் போடவே மாட்டாரு. காலேஜ் படிக்கும் போதே அப்படிதான்.
இல்லை, இப்போ எப்படி வந்திருக்கு பாத்தீங்களா, அவங்க தான் இந்த ஷர்ட்டு பேண்ட் எல்லாமே எடுத்து கொடுத்து இப்படிதான் நீ வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓ, ஓகே.
சரி அவுட்லுக்கே பார்த்து என்ன இவன் இப்படி இருக்கா பொறுக்கி மாதிரி அப்படி வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் மைண்ட் தாட் அப்படி இருந்துச்சு.
ஆ. அம்மா யூஸ்வலா எல்லாம் சொல்றதுதான்.
நெக்ஸ்ட் வந்து நீ இப்போதான் படிக்கிற, நீ நல்லா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்த 10th சரி நீ நல்லா படிப்ப. அவங்களோட என்னன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரைடே நான் தான், ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் டிகிரி ஹோல்டர்.
ஓகே.
நீ வந்து இந்த ஃபேமிலியே என்னோட பெருமையே நீ தான், நான் படிக்கல எதுவும் பண்ணல, நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதனாலதான் அவங்க ஸ்ட்ரகிளே, அதனாலதான் அவங்கள இதனால என் படிப்பு வீணா போயிடுமோ, நான் படிக்காம அவங்க என்ன டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும், அவங்களோட கனவு இதை நோக்கியே இருக்கவே நம்ம பொண்ணு இப்படி டைவேஷன் ஆகுறது அவங்களால ஏத்துக்கவே முடியல.
ஓகே. நீங்க கன்வின்ஸ் பண்ணிருக்கலாம்ல, நான் படிப்பு வேறமா இது வேற அப்படின்னு.
பட் நமக்கு ஏஜ் இல்ல, படிப்பு இல்ல, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எதுவுமே கிடையாது.
ஓகே.
அவரும் கொஞ்சம் இம்மெச்சூர்டா தான் இருந்தார் அப்போ. ஸோ எதை சொல்லி கன்வின்ஸ் பண்றதாவே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, மெச்சூராகவே இல்லை. ரெண்டு பேருக்கும் அப்போ லவ் பண்ண ஸ்டார்டிங்ல என்னன்னே தெரியாது. அவங்க வீட்டில் கூட்டி எனக்கு ஒரு எப்படி சொல்கிறேன், இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் கூட என்னால் அதை ஏற்றுக்க முடியல.
நான் இப்படிதான் அப்படின்னு.
அது ஏஜ் கிடையாது.
அந்த மாதிரி டைப்.
ஆமாம், நான் இப்படி தான் இருப்பேன், நீ ஏன் அதை சொல்கிறீங்க, அவங்க ஏன் சொல்கிறாங்க, அந்த ஏஜில் இப்படி தான் இருப்போம் எல்லாருமே.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க கேட்டாங்க, எதை வச்சு காப்பாற்றுவீங்க, உங்களுக்கு என்ன ஒர்க்கு என்ன தெரியும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டாங்க. எல்லாமே கேட்குறது தான். ஆனால் அவங்க கொஞ்சம் அவங்களோட கேரக்டர் அப்படி தான், ஒரு ரகடாக தான் பேசுவாங்க. பேசுறது கூட தாழ்மையான ஒரு விஷயத்த கூட கொஞ்சம் இதுவாக தான் சொல்லுவாங்க.
ரொம்ப வந்து ரொம்ப அஃபெக்ஷனேட்டான மதர். அவங்க பண்ற ஒர்க்னால அவங்க கொஞ்சம் ஹார்டர் ரஃப் அண்ட் டஃபா இருந்துட்டாங்க. பட் வந்து அவங்க ரொம்ப பாசம் இருந்தனால தான் அது என்ன ஆச்சுன்னா ரொம்ப வெறுப்பு அதிகமாயிடுச்சு. நான் சொல்றதை நீ கேட்கலையே அப்படி சொல்லிட்டு த்ரூ டே பை டே என் தம்பி சொல்லுவா, நீ எப்பவுமே அடிப்பாங்க சுத்தி சுத்தி, மூஞ்ச மட்டும் மூடிப்பாமா, முகத்துல மட்டும் அடிக்காதம்மா, சுத்தி எங்க வேணும்னாலும் அடிமா அப்படி சொல்லிட்டு தினமும் அடிச்சா வந்து கை கால்லாம் வீங்கி போயிடும், வாயில இருந்து ரத்தமா வரும், அந்த மாதிரிதான் அடிப்பாங்க.
ஓ,
மறுநாளே அழகா மேக்கப்லாம் போட்டு எதுவுமே நடக்காத மாதிரி போவேன். மறுபடியும் ரொட்டீன் அதே நடக்கும், அதே ஆகும்.
உங்களை அடிப்பாங்களா?
நல்லா அடிப்பாங்க.
லவ்னால அடி வாங்குனீங்க.
ஆமா அடிப்பாங்க, அடிச்சு துவைப்பாங்க என்ன
ஓகே.
இல்லை இல்லை, அடிச்சுட்டு மெசேஜ் பண்ணுவாங்க நமக்கு நல்லா.
போட்டு.
எனக்கு நீ நான் மாட்டிக்கிட்டேன். அது என்னன்னா எங்கே போனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. பாண்டிச்சேரியில் போனால் பரவாயில்ல, நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் அந்தாண்ட போனாலும் அங்கே ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னாங்க.
நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள நியூஸ் அவங்களுக்கு போயிடும். வீட்டுக்கு வந்தா ரெடியா இருப்பாங்க அடிக்கிறதுக்காக, ரெடியா இருப்பாங்க.
ஓகே. அடிக்கிறதுக்கு.
பார்த்தோன்னே என்னடா இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்காங்க, ஒருவேளை தெரிஞ்சிருக்கும் போது பார்த்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சு அடிப்பாங்க. நீ இங்கதான் போனா இப்பதான் போன் வந்தது சொல்லிடுவாங்க.
ஓகே.
இல்லை எங்கே போனோம் மகன்னு சொல்லுவாங்க. அது கஷ்டம் இல்லை, நம்ம எங்கேயோ போயிட்டோம்னா கூட பரவாயில்ல, என்ன ஊருக்கு போயிடணும் மகன்னு சொன்னாங்க.
அப்போ மீட் பண்ற ஒரு சந்தோஷமே உங்களால ஃபுல்லா இது பண்ண முடியாது.
இல்ல கொஞ்ச நாள் வந்து இப்படி அடிச்சு அடிச்சு பார்த்தாங்க. கொஞ்ச நாள் என்ன நீ வண்டியிலே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட ப்ராமிஸ் வாங்கிட்டாங்க. நாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கஷ்டப்பட்டு பஸ்ல போயிட்டு ஊர் சுத்திட்டு இருந்தோம். அதுலயும் மாட்டிக்கிட்டோம்.
ஓகே, அதான் சொல்றாங்க. அதாவது இப்போ வச்சு கண்டுபிடிச்சிங்களா?
இல்லை இல்லை இல்லை, அது தெரியும், நான் தெரிஞ்சு அவங்கள திட்டிட்டேன்.
இல்ல தெரிஞ்சு.
காலேஜ்ல ஒரு பொண்ணு இருந்தாங்க ஸ்பை.
ஆமாம்,
அவங்கள போய் அவர் அதுக்கப்புறம் போய் சண்டை கூட போட்டாரு.
ஓகே ஓகே.
இவர் வந்து அவரோட வண்டியில வந்து G3ன்னு என்னோட நேம் வந்து எழுதியிருந்தாரு. அவருக்கு வந்து என்னோட பேர் பச்சைன்னு சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் இன்ரோலே பிடிக்கல. என்னது உன் பேர் பச்சையா, இதுதான் உன் பேரா, எனக்கு பிடிக்கல, வேற ஏதாவது பேர்னா வீட்டு
ஏன் அந்த பேர் வந்துச்சு?
சொந்த பேர் அதான், அவங்க அம்மா வச்ச பேர் அதான்.
சொந்த பேர் அதான், ஆனா நீங்க மாத்திக்கிட்டீங்களோ?
இல்ல இல்ல மாத்தலாம் இல்ல, வீட்டுக்குன்னு ஒரு பேர் செல்ல பேர் கூப்பிடுவாங்களா, அதுதான் காயத்ரி.
ஆ Okay okay okay.
என் ஒரிஜினல் நேமே பச்சை தான். எல்லாருக்கும் பச்சை சொன்னாதான் தெரியுமே.
Okay
அவருக்கு அந்த பேரே பிடிக்கல. சரி நான் காயத்ரி என் வீட்டு பேர் சொன்னோடனே அவர் வந்து வண்டியில G3ன்னு போட்டாரு. அது முத கொண்டு பாத்துட்டு போய் எங்க அம்மா அடிப்பாங்க.
okay. ஓ,
அதை சொல்லிடுச்சு அந்த பொண்ணு, சொன்னதுனால அடிச்சாங்க.
எங்கள் வீட்டிலலாம் கேட்க மாட்டாங்க.
ஓகே, அது வருவோம், கொஞ்சம் பொறுமையா போவோம்.
ஆமாம்.
அடுத்து வந்து அப்பா வந்து ரொம்ப கேரிங்லாம் கிடையாது, அம்மா தான் சிங்கிள் பேரண்டா அம்மா தான் பார்த்தாங்க. இப்போ எவ்வளோ இவ்வளோ ரஃப் சைடு இருக்கோ அது முழுக்கவே அவங்க தான் வந்து நம்மளை டேக் கேர் பண்றது. ஒரு சின்ன காயம் பட்டா கூட தாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்க உடம்புல காயம் பார்க்காம அடிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டா தான் இருந்தாங்க. ஹெச்ஓடி மேம் கிட்ட நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இப்போ எப்படின்னா நான் வந்ததுக்கு அப்புறம் ஹெச்ஓடி மேம் அவங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நான் அவங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் எங்க அம்மா ஹெச்ஓடி மேம்க்கு கால் பண்ணுவாங்க.
ம்.
ஆக்சுவலி ஹெச்ஓடி மேம் நம்பர் நான் தான் வந்து நோட் பண்ணேன்.
ஓ,
அது அவங்க நோட் பண்ணி பர்சனலா அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன்ல இருந்தாங்க.
ஓகே. ஹெச்ஓடி மேம் தெரியும் நீங்க லவ் பண்றதெல்லாம்.
இல்லை, எங்க இவங்க ஹெச்ஓடி எப்படின்னா, இப்படி எங்கள் ஹெச்ஓடி என்ன, நான் எதை பண்ணாலும் அவங்க தான் கூப்பிட்டு சொல்லுவாங்க.
காலேஜுக்கே தெரியும்.
எங்கள் ஹெச்ஓடி.
ஓ, இது அப்படி.
ஆமாம். இப்போ நான் வந்து அரியர்ஸ் எல்லாமே கிளியர் பண்ண அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே.
நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், மேடம் நான் இது மாதிரி கல்யாணம் பண்ண போகிறேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எனக்கு 23 அரியர் இருந்தது லாஸ்ட்டாக முடிச்சுட்டு வரும்போது, என்னை எப்படியாவது பாஸ் ஆக்கிடுங்க. அவங்க என்னென்ன பண்ண முடியும் பண்ணி என்னை பாஸ் தான் பண்ணி விட்டாங்க. நீ எப்படியாவது போயிடு, நான் ஃப்ராங்காகவே சொல்லிட்டேன், மேரேஜ் பண்ண போகிறேன், இதுக்கப்புறம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் மேடம், நான் வந்து எனக்கு அரியர்ஸ் மட்டும் கிளியர் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ண பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னா, அவங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, என்னென்ன பண்ணணும் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் ஹெச்ஓடியும் எல்லாரும் எங்கள்
அவங்க ஹெச்ஓடி மேம் சொல்லுவாங்க, இப்ப பாரு நீ எப்படி இருக்க, நல்லா படிக்கிற பொண்ணு, எவ்வளவு ட்ரெஸ் அப் பண்ணிட்டு எப்படி இருக்க, அவன் பாரு எப்படி சுத்திட்டு இருக்கான், நீ எப்படிதான் உன்னை லவ் பண்ண பாரு, உண்மையே சொல்ற, அவன் இந்த அரியரும் கிளியர் பண்ண மாட்டான், பாஸும் ஆக மாட்டான், உன்கிட்ட உண்மையே சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் எனக்கு கன்வின்ஸ் பண்ணுவாங்க.
என்னென்ன வகையில பிரிச்சு விடணுமோ.
ஆமா, இப்ப காலேஜ் ஃபுல்லா தெரிஞ்சதுனால எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் இவர்கிட்ட நான் இன்சைடு டிபார்ட்மெண்ட் உள்ளார ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. ஒரு தடவை வெளியில போயிட்டோம், அம்மா கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டோம் நாங்க வெளியில எல்லாம் போக மாட்டோம் சொல்லிட்டு, ஆனா போயிட்டோம். அது எங்க அப்பா என்னைக்குமே பொறுப்பா வந்து லஞ்சே கொடுக்காத அப்பா வந்து அன்னைக்கு லஞ்ச் எடுத்துட்டு வந்து காலேஜ்ல குடுக்குறாரு. அப்ப வந்து கிளாஸ் ரூம்ல வந்து இந்த மாதிரி லஞ்ச் கொடுத்துட்டாரு. எங்க சார் கிட்ட அந்த லஞ்ச் போகுது. சார் வந்து பச்சை எங்க இருந்தா லஞ்ச் சார், பச்சை ஆப்சன்ட் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அது ஒரு பெரிய இஷ்யூவா கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி என்ன எதுக்கு நீ வரல அப்படின்னா, நான் இல்லை மேம் ஸ்டொமக் பெயின் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, நாளைக்கு வந்து உங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் 1 வீக் தள்ளி தள்ளி அப்படியே பார்த்தேன். சரி உன் நம்பராவது கொடு, பேரண்ட்ஸ் நம்பர் சொன்னேன். நான் இவரோட நம்பர் கொடுத்துட்டேன். இவர் தான் கிளாஸ் டைம்ல எடுக்க மாட்டார்ல, இவர் நம்பர் கொடுத்துட்டோன்னே நீ என்ன கால் பண்ணா எடுக்க மாட்டாங்க உங்க பேரண்ட் அப்படின்னா, இல்ல மேம் அன்னோன் நம்பர் நான் தான் எடுக்க மாட்டாங்க, எனக்கு தெரியாது, இன்னைக்குள்ள கால் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி நான் என்ன பண்றேனே தெரியல. நான் இவருக்கு கால் பண்ணி கான்ஃபரன்ஸ் போட்டு எங்க மாமியாரை விட்டு எங்க அம்மான்னு சொல்லிட்டு எங்க சார் கிட்ட பேச விட்டேன்.
ஓ. ஆ.
அவங்க அந்த சார் வந்து எங்க மாமியார் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து நல்ல பொண்ணுதான், ரொம்ப வெகுளி, ஏதோ ஒரு பையன்கிட்ட பேசுது, அந்த பையனா சரியில்லை, ஏமாத்திடுவான் போல. உடனே உங்க அம்மா என்னடா போய் பையன்கிட்ட எல்லாம் பேச, அம்மா என் கிட்டதாம்மா பொறுமையா இருமா, என் கிட்டதாம்மா, சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இவங்க பேரும் தெரியாது எதுவுமே தெரியாது, அவங்க அவங்க மாதிரியே ஏதோ சொல்றாங்க. நான் நடுவுல மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பேசுறேன். நான் சிங்க்ல ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, நடுவுல நான் மட்டும் மேட்ச் பண்ணி ஆமா ஆமா sir okay sir okay sir நான் பண்ணிடுறேன் சார் பண்ணிடுறேன் சார் நடுவுல பேசிட்டு இருந்தேன்.
ஐயோ.
அவங்களுக்கு அவங்க வந்து கொஞ்சம் பொய் சொல்றதுக்குலாம் கொஞ்சம் டக்குன்னு பயப்படுவாங்க, நமக்கு அது ஃப்ளோல டான் வந்துடும்.
அவங்க சடனா பயந்துட்டாங்க. இப்ப நினைச்சாலும் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும் கண்டிப்பா.
அவங்கள்ட்ட போலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் லவ் அவர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பார்ல, இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், எப்படி இருந்துச்சு கேட்கும் போது?
லவ்ன்றதே அவர் பண்ணுறாருன்றது எங்களுக்கு தெரியாது.
ஓகே,
செகண்ட் இயர் தான் எனக்கு தெரியும். தெரிஞ்சுது.
அவரா வந்து சொன்னாரு.
அவரு சொல்லலை, ஃப்ரெண்டுங்க மூலியமா இவங்க எல்லாரும் ஒரு தடவை கும்பலாக வரும்போது ஃப்ரெண்டுங்க சொன்னாங்க, அப்பா கிட்ட சொல்லக்கூடாது, அப்பாவுக்கு தெரியக்கூடாது, அப்பா ரொம்ப சண்டை போடுவார், ரொம்ப இது பண்ணுவார், வீட்டில் பிரச்சனை பண்ணுவார், சரி வராது.
ம் அப்படின்னு சொல்லிட்டாரா?
நான்.
ஓகே, நீங்க சொன்னீங்க.
ஆமாம், அப்பாவுக்கு தெரியாத எவ்வளோ மறைச்சி பார்த்தோம், ஒன்றும் சரி வரல.
ஆ
ஒரு டைம் வீட்டுக்கே கூட்டின்னு வந்துட்டாரு.
ஆ
அவங்க அப்பா வெளில வேலைக்கு போய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைம் வீட்டுக்கே கூட்டின்னு வந்துட்டாரு. அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், நீ எப்படியாவது மொதல் இடத்த காலி பண்ணி கிளம்பு. ஆனால் நான் வந்து எதோ லவ்வுக்கெலாம் எதுவும் தடங்கள்லாம் பண்ணலை. புள்ள விருப்பம், அவர் விரும்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை தான் பிள்ளைங்க கல்யாணம்.
இல்லை, அவரும் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே அவருக்கும் ஓகே சொல்லிட்டார். அவர் வந்து அது வரைக்கும் என்கிட்ட பேசலை. இவங்க ஒரு வாட்டி பைக்கில் கூட்டும் போது பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவரே கூட நல்லா இருந்துச்சுடா பாப்பா, வீட்டுக்கு கூட்டு வரலாம்ல பேசலாம். அப்புறம் அவரே சொன்னார். இதெல்லாம் வந்து நான் ரொம்ப 3 இயர்ஸ்க்கு அப்புறம் சொல்கிறேன்.
ஓகே ஓகே
அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், கண்டுக்க மாட்டாங்க. மற்றபடி ஒரு 3 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அவர் சொன்னார் நல்லா இருக்கிறாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்கன்னு அவர் சொன்னார், நல்லா இருக்கு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க சொன்னாங்க. 6 மந்த் டிபார் பண்ணிட்டாங்க.
இந்த ப்ராப்ளம் வந்துச்சுல, நான் வந்து அந்த நாள் வந்து வெளியில போயிட்டேன். பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வர சொல்றாங்க, என்னால பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வர முடியல. எங்க மாமியார் பேசினாங்க, அப்பயும் அவங்க நம்பல. ஆக்சுவலி நம்பல.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா, இவர் வந்து ஒரு சீனியர் பையனை அடிச்சிட்டாரு. காலேஜ்ல கொஞ்சம் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க சீனியர் ஜூனியர் பிரச்சனை ஆயிட்டு கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ஏன்னா இவங்க என் கூட இருந்தவங்க தடுத்து தடுத்து இருந்தாங்களா, இவங்க என் கூட இருந்த பசங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு 6 மந்த் என்ன டிபார் பண்ணிட்டாங்க. இவங்கள ஒரு 10 டேஸ் டிபார் பண்ணிட்டாங்க. பேரண்ட்டை கூட்டின்னு வர சொல்லிட்டாங்க. ஏன்னா கம்பல்சரி பேரண்ட் வரணும்.
10 டேஸ் சஸ்பெண்ட் பண்ணிட்டு என்னை வந்து அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணி சஸ்பென்ஷன் கொடுக்கும்போது என்னை விட மாட்றாங்க. ஹெச்ஓடி வந்து ஆஃபீஸ் ரூம்லேயே பிடிச்சி வச்சுட்டாங்க. அம்மா வந்தாதான் விடுவேன்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த டைம் தான் எங்கள் அம்மாவே வந்தாங்க. அப்போதான் அவங்களுக்கு இவ்வளோ இஷ்யூ நடந்ததே தெரியும். ஆல்ரெடி அம்மாவுக்கு சரியான கோவம். அந்த 10 டேஸை வந்து இன்னும் எனக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் இப்படி இருக்கான் பாத்தியா, சண்டைலாம் போட்டிருக்கான். அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆட் ஆன் ரீசன் கிடைச்சதோடனே அதில் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருந்துட்டு, இல்லை நீ வந்து கண்டிப்பாக இவனை விட்டே ஆகணும் அப்படி சொல்லிட்டு டேப்லெட்ஸ்லாம் போட்டுக்கிட்டாங்க. அதை நான் சொல்லியிருந்தால டேப்லெட்லாம் போட்டுட்டாங்க. சூசைட் அட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து நான் தான் அவங்கள தனியாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டுட்டு போயிட்டு, அப்போ கூட அந்த டியூப்லாம் விடுவாங்கல்ல, அப்போ கூட நீ அவனை விட்டுருவேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணா நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் அப்போ சும்மா ஒரு ப்ராமிஸை பண்ணி விட்டுட்டேன், ப்ராமிஸ் தானம்மா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே
அதுக்கப்புறமா அவங்க வந்து அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி ஒரு 1 டே 2 டேஸ்ல வீட்டுக்கு வந்துட்டாங்க. வரும்போது ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு வந்து மேரேஜ் பண்ணலாம், அவருக்கு ஆல்ரெடி இன்ட்ரெஸ்டடு.
ஓகே
ஸோ எல்லாமே தெரிஞ்சு அவரும் ஓகே சொல்லிட்டாரு. சரி நம்ம மேரேஜ் பண்ணிடலாம் சொல்லிட்டு எங்க அம்மா கால் பண்ணி அங்கே அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நானும் அதே மாதிரி மிரட்டினேன் அவங்கள. நீங்க பண்ணீங்கன்னா நானும் வந்து ஏதாவது சாப்பிட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்டினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஓகே கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. ஆனாலும் வந்து எப்படி சொல்றது, கால் பண்ணக்கூடாது, அவங்க முன்னாடி மெசேஜ் பண்ணக்கூடாது. ஈவன் வந்து லவ் சாங் கூட பிஃபோர் மேரேஜ் வந்து பிஃபோர் லவ் வந்து லவ் சாங் கூட அவங்க முன்னாடி கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்க இந்த லவ் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பாங்க?
ஓகே. ம் ம் ம்.
ஈவன் ஒரு லவ் மூவி போனா கூட ஒரு லவ் சீன் வந்தா கூட கீழே காயின் போட்டு கீழே பாருமா அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் அம்மா அந்த மாதிரி.
Okay okay okay.
So அவங்களால என்ன நான் இந்த அளவுக்கு போய் லவ் பண்ணுவேன்னு சொன்னது அவங்களால நம்ம ஏத்துக்கவே முடியல. ஸோ இந்த ப்ராப்ளம். அதுக்கப்புறம் காலேஜ் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டாங்க. காலேஜ் வந்து 4:30 விடுனா 4 o'clock வந்து உட்காந்துப்பாங்க. காலையில வந்து 9 o'clockனா 8:50க்கு உட்காந்துட்டு ஒரு கால் மணி நேரம் வெளியில வெயிட் பண்ணுவாங்க. நான் காலேஜ் உள்ளதான் போயிட்டேன்னா திருப்பி ரிட்டர்ன் கிட்டன்னு வரேன்னா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அந்த டைமில் நான் காலேஜ் உள்ளேயும் போக முடியாது. சஸ்பெண்ட் பண்ணிட்டா காலேஜ் உள்ளே வரக்கூடாது.
ஆ ஆ. உங்களுக்குள்ள கான்டாக்டும் இல்ல அந்த டைம்ல.
மேக்ஸிமம் அவங்க பண்ணுவாங்க, ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க, I miss யூன்னு ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதை பார்த்துட்டு நம்ம ஓகே, ஏதோ நம்ம ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு, அடிக்கலை அடி வாங்கலை, சரி ஓகே.
நினைச்சிட்டு இருக்காங்க. ஓகே. ஏதோ ஒரு ஹோப் கேரி ஆயிட்டு இருக்குல்ல. ஓகே, இவங்க நம்மள மறக்கல அப்படின்னு.
ஆமாம், அப்படிதான் லாஸ்ட் வரைக்கும் அப்படியே தான் போயிட்டு இருந்தது.
அவர் என்ன பண்ணாரு அந்த டைம்ல என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணுகிட்ட சொல்லி நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட ஒரு மொபைல் கொடுத்து என்ன வீட்டுக்கு அனுப்புனாரு. வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த பொண்ணு கொடுத்தது நான் அப்படியே மெசேஜ் மட்டும் பண்ணிட்டு வச்சுட்டேன். எங்க அம்மா அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. பாப்பா இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இனிமே என்ன வீட்டு பக்கம்லாம் வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிட்டாங்க.
அதுக்கப்புறம் ஒரு தடவை இட்டுக்குன்னு போயிட்டாரு. அவங்க கொஞ்சம் கஷ்டத்துல இட்டுக்குன்னு வந்துட்டார். வெளியில இட்டுக்குன்னு வந்துட்டு அது பெரிய பிரச்சனையாயிடுச்சு.
ஓகே.
அவங்க தேட எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க.
ம் ம்.
எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து பெரிய பிரச்சனையாகி போச்சு.
ஓகே.
வந்து ஜாதி மதமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பணம் காசு இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கல புள்ள. அதுக்குள்ளே வந்து ஒரு செட்டில் ஆகாத, படிப்பை முடிக்கல, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணுறது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
இல்லை, நான் அப்பயே சொன்னேன் அவங்க அம்மா கிட்ட.
இல்லை, நாங்கள் கொஞ்சம் ஒரு நல்ல நிலமையில தான் இருந்தோம் அப்போ. இருந்தாலும் புள்ள படிச்சுன்னு இருக்கிற புள்ள அதுக்குள்ளே கல்யாணம், நானும் ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு.
ம்
கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், லவ் பண்ணட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு அவங்களும் அவசரப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போயிட்டு அவர் காலேஜை முடிச்சுட்டு போனார். ஏதோ ஒரு வேலைக்கு தான் போனார். அந்த நேரத்தில் சரி கல்யாணம் பண்ணிவிடுவோம், இதுக்கப்புறமேட்டா சரி வராது அப்படின்ட்டு சரி கல்யாணம் பேசி முடிச்சாச்சு.
ஓகே. நீங்க அபிஷியலா போய் பொண்ணு கேட்டு அந்த மாதிரி நடந்துச்சு.
பொண்ணு போய் கேட்டு, ஆமாம்.
ஓகே
அதான் நான் சொன்னால MSc first year second year long time relationship ஆயிடுச்சு. கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் அதிகமாயிடுச்சு. ஒரு பர்டிகுலர் டைம்ல இது செட்டே ஆகாதுன்ற மைண்ட் செட் அளவுக்கு போயிடுச்சு.
ஓகே. ஆ.
அம்மா வந்து கொஞ்சம் வந்து அவங்க லிபரண்டா விட்டுட்டாங்க. அவங்க எப்ப கொஞ்சம் ஃப்ரீயா விட ஆரம்பிச்சாங்களோ எங்களுக்குள்ள இன்னுமே வந்து ஈகோ கிளாஷ் அதிகமாயிடுச்சு.
ம்.
கொஞ்சம் வந்து இல்ல வேண்டான்னு சொல்லும் போது தான் அது மேல இருக்க ஒரு ஈர்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்ல. ஸோ நீ ஃப்ரீயா விட்டதுக்கு அப்புறம் எங்களை நாங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம்.
ஆ ஆ
நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருந்துச்சு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா அது டெவலப் ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இல்ல செட் ஆகாதுன்ற மாதிரி பிரிஞ்சிட்டோம்.